எங்க ராசி சரவணன் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அவர் சொல்லுவார், நான் நான் வந்து இந்த பாட்டு கேட்டேன்னா நான் கண் கலங்கிடுவேன் அப்படின்னுவார். அப்போ இந்த பாட்டு கேட்டு கண் கலங்காத பக்தர்களே இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாடல், ஒரு கிளாசிக் மெலடி ஆஃப் வீரமணி சாமி. என்ன என்னதான் எங்கே மணக்குது அன்னதான பிரபுவே அது இதுன்னு அடிதடியாக பாடினாலும் அவங்களுடைய ஒரு சில மெலடி பாடல்கள் வந்து மனதை கிள்ளும் பாடல்கள் ஐயப்பனுக்கு. அந்த மாதிரியான ஒரு பாட்டு. பாட்டு ஆரம்பிச்ச உடனே தெரியும். ஆ இரும்பாலை முதல் கேட் அருகில் அனும ஜெயந்தியை முன்னிட்டு அபிஷேக் ராஜின் இசை கச்சேரி இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிறது. நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அடுத்த வருஷமும் இதே நியூஸ் பேப்பர்ல இது வரும். அப்ப என்ன அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த வருஷமும் நாங்க வருவோம்னு அர்த்தம். நீங்க கை தட்டினா வருவோம், நிச்சயமாக வருவோம். என்னது யாராவது சொன்னீங்களே? பையனை சேர்த்து கூப்பிட்டு வந்துடுறேன் கண்டிப்பா, மேண்டேட்டரி அவரு. மலையாம் மலையாம் சபரி மலையாம், மலையின் மேல் ஒரு சாமியாம், அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. மலையாம் மலையாம் சபரி மலையாம், மலையின் மேல் ஒரு சாமியாம், அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போமா. மலையாம் மலையாம் சபரி மலையாம், மலையின் மேல் ஒரு சாமியாம், அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போமா. உடுக்கை செண்டை தட்டிக்கிட்டு ஐயப்ப சரணம் பாடிக்கொண்டு காடும் மேடும் நடந்து செல்லும் ஐயப்பன்மார்கள் கோடி உண்டு.
எருமேலி பேட்டை துள்ளி அழுதை வழியே நடந்து சென்றார். கரிமலையின் மேல் நடத்தி செல்வார் நம்ம ஐயப்ப சாமியார். கரிமலையின் மேல் நடத்தி செல்வார் நம்ம ஐயப்ப சாமியார். நதியாம் நதியாம் பம்பா நதியாம் பாவம் தீர்க்கும் புண்ணிய நதியாம். அந்த நதியில் ஆடி ஐயனை தேடி நாமும் போவோம் நீலிமலையாம். நீலிமலையில் ஏறும் நம்மை ஏற்றும் சுவாமி ஐயப்பனா, ஒந்தி விடையா தள்ளி விடையா என்று சொல்ல வைப்பாரா. பதினெட்டு படியும் கடந்து சபரிமாமலை கோவில் வந்து ஐயப்ப சுவாமியின் அழகை கண்டு நெய் அபிஷேகம் செய்வோமா. ஐயப்ப சுவாமியின் அழகை கண்டு நெய் அபிஷேகம் செய்வோமா. மலையாம் மலையாம் சபரி மலையாம் மலையின் மேல் ஒரு சாமியாம். அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்.